அப்பாடா கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்கிறதுக்குள்ளே திடீர்னு இப்போது இன்னொரு குண்டு போடுற மாதிரி வானிலை அறிக்கை ஒன்று வெளியாக இருக்குதுங்க. இதை கேட்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஷாக் ஆகுது. அது என்னென்னா, நாளை முதல் அக்னி நட்சத்திரம் துவங்க போதாங்க. அதாவது 17 இடத்துல 100 டிகிரிக்கு மேலே கொளுத்திட்டு இருக்கிற இந்த வெயில் கரூர் 112, ஈரோடு 111, வேலூர் 110 டிகிரி என 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டிருக்கிற இந்த நிலையில் மேலும் ஒரு திக்குன்ற செய்தியாக நாளை முதல் அக்னி வெயில் கொளுத்தும்ட்டு அறிவிச்சிருக்கிறது மக்கள் மனசில் பயங்கர தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. வர மே மாதம் 5ஆம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் தொடங்க இருக்கிற இந்த சூழலில் வட தமிழக மாவட்டங்களில் வெப்ப அலை வீசும் என்றும் சில இடங்களில் லேசாக மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்குதுங்க. கோடை வெயில் அதிகரித்து வருகின்ற இந்த நாட்களில் பல்வேறு மாநிலங்களின் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்குதுங்க. இதற்கிடையில் பெங்களூரில் நேற்று சுமாரான அங்கு இங்கும் சில துளிகள் மழை பெய்திருக்குது. இருந்தாலும் இங்கே இருக்கிற வெப்பநிலையே அதிகமாகிட்டே தான் இருக்குது. இப்போது தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் தொடங்கியதால் இன்னும் இதோட தாக்கம் எல்லா மாநிலங்களுக்கும் இருக்குன்ற ஒரு பயத்தை கிளப்பியுள்ளது. இதற்கு முந்தைய ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுக்கு அதிகமாக இப்போது பகல் நேரத்தில் வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதுனால வாகனங்கள் செல்ல முடியாத நிலையும் உள்ளது. காற்றில் வெப்பம் அதிகமாக இருப்பதால் ஆட்டோக்களில் கூட செல்ல முடியாத நிலை உள்ளது. இதனால் பெரும்பாலான மக்கள் வீடுகளிலேயே முடங்கியுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திரா, ராயலசீமா ஆகிய பகுதிகளில் நேற்று மட்டும் 111 முதல் 115 வரை டிகிரி வெயில் கடுமையாக காட்டியிருக்குதுங்க. இதே நிலை இன்றும் நீடிக்கணும் வான் ஆய்வு மையம் தெரிவித்திருக்குது. தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களுக்கு ஏற்கனவே ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ளதுங்க. இன்று முதல் கோவை, திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட்டும் விடப்பட்டிருக்குதுங்க. மேலும் 2 நாட்களாக இயல்பை விட 7 டிகிரி செல்சியஸுக்கு கூடுதலாக வெப்பநிலை அதிகரித்துள்ளது. இதனால் மக்கள் படுற துயரம் சொல்லில் அடங்காதுங்க. நேற்று மொத்தம் அதிகபட்சமாக 112 டிகிரியும், ஈரோட்டில் 111 டிகிரியும், வேலூரில் 110 டிகிரியும் வெயில் பதிவாகியுள்ளதுங்க. திருத்தணி, திருச்சி 109 டிகிரியாகவும், சேலம், தருமபுரி 108 டிகிரியாகவும், திருப்பத்தூர், தஞ்சாவூர், நாமக்கல், மதுரை, சென்னை 106 டிகிரியிலையும், கடலூர் 104 டிகிரியிலும் வெயில் பதிவாகியுள்ளதுங்க. மொத்தமாக 17 இடங்களில் 100க்கும் மேற்பட்ட டிகிரிக்கும் மேல் வெயில் பதிவானது இந்த வருஷத்தில் தாங்க. இதற்கிடையே திருப்பத்தூர், ஈரோடு, நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நேற்று லைட்டாக, அதாவது அங்கேயும் இங்கேயுமா மழை பெஞ்சிருக்குங்க.
இதன் தொடர்ச்சியாக இன்று முதல் 6ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்யும் என்ற வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் தெரிவிச்சிருக்குதுங்க. 7, 8 தேதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது என வானிலை நிலையம் தெரிவிச்சிருக்கு. வெப்பநிலையை பொறுத்தவரை தமிழக உள் மாவட்டங்களில் 6ஆம் தேதி வரை இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. வட தமிழக மாவட்டங்களில் அதே இடங்களில் இயல்பை விட 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் 111 டிகிரி வரை வெயில் இருக்குமாங்க. இதர மாவட்டங்களில் 106 டிகிரி வரை வெயில் இருக்கும். கடலோர மாவட்டங்கள் 104 டிகிரி வரை வெயில் இருக்கும்னு வானிலை மையத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் அநேக இடங்களில் வெப்ப அலை வீசும். 6ஆம் தேதி வரை வட தமிழக உள் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதுங்க. இது இப்படி இருக்க 45 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஏப்ரல் 2ஆம் வாரத்தில் இருந்து வெப்பத்தின் அளவு இயல்பை விட 3லிருந்து 5 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்தே வருகிறது. இயல்பை விட வெப்ப அளவு அதிகரித்தால் வாய்ப்பும் உள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் தொடர்ந்து வெப்பத்தின் அளவு ஒரே சீரான நிலையில் அதிகரித்து வெப்ப அலை வீசி வருகிறது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக கரூர் பரமத்தியில் இயல்பை விட 7.2 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பம் அதிகரித்துள்ளது. 45 ஆண்டுகளுக்கு பிறகு அதிகபட்சமாக 112 டிகிரி வெப்பம் பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதே மாதிரி நிலைமை நீடிச்சா நாமெல்லாம் எப்படி இருக்க போகிறோம், எப்படி வாழ போகிறோன்றது தெரியாமல் மக்கள் தவிச்சிட்டு இருக்கோம். இருந்தாலும் அப்பப்போ நீங்கள் குளிர்ந்த நீர் குடிப்பதை தவிர்த்து பழச்சாறுகள், பழ ரசங்கள் என்று எடுத்தீங்கன்னா உடலுக்கு நல்லது என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. பகடி சேனலுக்காக நான் உங்களுடைய விஜயபாஸ்கர். நன்றி.